Welcome to my channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கேழ்வரகு புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கோங்க. அதில் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து மாவை கலந்து விட்டுக்கோங்க. சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மாவை நல்லா தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து இந்த பதத்துக்கு நல்லா உதிரி உதிரியாக வரணும். மாவு கெட்டிமாக பிசைஞ்சு எடுக்கக்கூடாது, உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் புட்டு நல்லா வரும். புட்டு குழல் இல்லாமல் டம்ளர்லேயே எப்படி புட்டு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளரில் துருவி வச்ச தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம உதிரி உதிரியாக கலந்து எடுத்து வச்ச மாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த லேயர் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்த லேயரில் மறுபடியும் கலந்து வச்ச மாவை ஆட் பண்ணி நல்லா ப்ரெஷர் கொடுத்து அழுத்திக்கோங்க. நல்லா ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி விட்டதும் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா ஆவி வந்ததும் நம்ம இப்போ இந்த டம்ளரில் அழுத்தி வச்ச மாவை இதில் ஃபோர்ஸாக இறக்காமல் ஸ்லோவாக தட்டி விடுங்க. மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. வேக விட்டு எடுத்தால் கேழ்வரகு புட்டு தயார். குழந்தைங்களுக்கு இதை நல்லா பிசைஞ்சு விட்டு நெய் ஆட் பண்ணி தேவையான அளவு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு கொடுத்தா சத்து மிகுந்த கேழ்வரகு புட்டு தயார். Thanks for வாட்சிங்.